வணக்கம். இது Thadam Newsஇன் காலை நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் முஷ்ரிஃபா முலஷர். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தரம் 5 புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களுக்கான முக்கிய அறிவிப்பு. வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களுக்கு ஜனாதிபதியின் நற்செய்தி. வேலை நிறுத்தம் தீவிரப்படுத்தப்படும், மின்சார தொழிற்சங்கங்கள் அரசுக்கு எச்சரிக்கை. முச்சக்கர வண்டி கொடுக்காததால் மதுபோதையில் மருமகன் தகராறு, மாமனார் பொல்லால் தாக்கியதில் உயிரிழப்பு. தேசபந்துவின் நியமனத்திற்கு எதிரான மனுவை விசாரிக்க திகதி அறிவிப்பு. எல்ல பேருந்து விபத்து ஏற்பட காரணம் என்ன?
தொடர்பான விரிவான செய்திகள்.
2025ஆம் ஆண்டுக்கான 5ஆம் தர புலமை பரிசில் பரீட்சையுடன் தொடர்புடைய மேன்முறையீடுகளை இன்று முதல் முன்வைக்க முடியும். இது தொடர்பான அறிவிப்பை இலங்கை பரீட்சை திணைக்களம் வெளியிட்டுள்ளது. அதன்படி இன்று முதல் எதிர்வரும் 22ஆம் திகதி வரையில் நிகழ்நிலை ஊடாக விடைத்தாள் மதிப்பீடு தொடர்பான மேன்முறையீட்டை முன்வைக்க முடியும் என இலங்கை பரீட்சைகள் ஆணையாளர் இந்திகா குமாரி லியனகே தெரிவித்துள்ளார். பரீட்சைக்கு தோற்றிய பரீட்சார்த்தி பயிலும் பாடசாலையின் அதிபரினால் பாடசாலைக்கு வழங்கப்பட்ட பயனர் பெயர் மற்றும் கடவுச்சொல்லை பயன்படுத்தி www.onlineexams.gov.lk என்ற இணையதளத்தில் ஸ்கூல் லாகினில் உள்நுழைந்து மேன்முறையீட்டை சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் ஆணையாளர் நாயகம் குறிப்பிட்டுள்ளார். வெளிநாடுகளில் அனர்த்தங்களை எதிர்கொள்ளும் இலங்கையர்களின் பிள்ளைகளுக்கு புலமை பரிசில் திட்டமொன்றை செயற்படுத்த ஜனாதிபதி நிதியம் திட்டமிட்டுள்ளது. வெளிநாட்டில் பல்வேறு அனர்த்தங்களினால் பாதிக்கப்படும் இலங்கையர்களுடைய பிள்ளைகளின் கல்வியை பாதுகாப்பதற்காக குறித்த திட்டம் செயல்படுத்தப்படவுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. கல்வியில் யாரையும் கைவிடக்கூடாது என்ற எண்ணக்கருவுக்கு அமைய ஜனாதிபதி நிதியம், வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, சுற்றுலாத்துறை அமைச்சு மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் என்பன இணைந்து குறித்த திட்டத்தை செயல்படுத்த உள்ளன. ஜனாதிபதி நிதியத்தின் சேவைகளை விரிவுபடுத்துவது குறித்து அமைச்சர் விஜித ஹேரத், ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் மற்றும் ஜனாதிபதி நிதியத்தின் செயலாளர் ரோஷன் கமகே ஆகியோர் தலைமையில் அண்மையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது குறித்த திட்டம் தொடர்பில் அறிவிக்கப்பட்டது. வெளிநாடுகளில் அனர்த்தங்களுக்கு முகம் கொடுக்கும் இளைஞர்களுடைய பிள்ளைகளின் பாடசாலை கல்வி மற்றும் பல்கலைக்கழக கல்வியை உறுதிப்படுத்துவதை இந்த திட்டம் நோக்கமாக கொண்டுள்ளது. அத்துடன் இது குறித்த வழிகாட்டுதல்கள் எதிர்வரும் தினங்களில் வெளியிடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மின்சார சபை ஊழியர்கள் தொடங்கிய சட்டப்படி வேலை செய்யும் போராட்டத்தில் அரசாங்கம் எந்த கவனமும் செலுத்தவில்லை என்று இலங்கை மின்சார சபையின் சுதந்திர ஊழியர் சங்கம் தெரிவித்துள்ளது. இலங்கை மின்சார சபையை 4 பகுதிகளாக பிரிப்பதற்கு எதிராக சமீபத்தில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த தொழிற்சங்க போராட்டத்தின் முதல் கட்டம் இந்த மாதம் 15ஆம் திகதி வரை செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இருப்பினும் இது தொடர்பாக அரசாங்கத்திடமிருந்து எந்த நேர்மையான பதிலும் கிடைக்கவில்லை என்றால் சட்டப்படி வேலை செய்யும் போராட்டம் வேலை நிறுத்தமாக தீவிரப்படுத்தப்படும் என்று இலங்கை மின்சார சபையின் சுதந்திர ஊழியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் பிரபாத் பிரியந்தா எச்சரிக்கை விடுத்துள்ளார். முச்சக்கர வண்டி கொடுக்காததால் வீட்டில் தகராறில் ஈடுபட்ட மருமகனை மாமனார் பொல்லால் தாக்கியதில் மருமகன் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் காலி கரந்தெனிய போலீஸ் பிரிவிற்குட்பட்ட தல்கஹவத்த பிரதேசத்தில் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தில் மொரகொட பிரதேசத்தைச் சேர்ந்த 24 வயதுடைய நபர் ஒருவரே கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, சம்பவ தினமான நேற்று முன்தினம் மருமகன் தனது வீட்டில் நண்பர்களுடன் இணைந்து மதுபானம் அருந்தியுள்ளார். அதன் பின்னர் மது போதையில் உள்ள நண்பர்களை அவர்களது வீடுகளுக்கு கொண்டு சென்று விடுவதற்காக மாமனாரிடம் முச்சக்கர வண்டியை கேட்டுள்ளார். ஆனால் மாமனார் தனது முச்சக்கர வண்டியை கொடுக்க மறுப்பு தெரிவித்துள்ளார். இதனால் கோபமடைந்த மருமகன் பொல்லால் வீட்டின் கதவை அடித்து உடைத்து மனைவியை தாக்க முயன்றுள்ளார். மது போதையில் உள்ள மருமகனை தடுப்பதற்காக மாமனார் தனது மருமகனை பொல்லால் தாக்கியுள்ளார். தாக்குதலில் காயமடைந்த மருமகன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இதனை அடுத்து சந்தேக நபரான 58 வயதுடைய மாமனார் போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளார். கொலை சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கரந்தெனிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தேசபந்து தென்னக்கோனை பொலிஸ் மா அதிபராக நியமித்ததற்கு எதிரான மனு மீதான விசாரணையை ஒத்திவைத்து உயர்நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தேசபந்து தென்னக்கோனை பொலிஸ் மா அதிபராக நியமிப்பதற்கான தீர்மானம் அரசியல் அமைப்பிற்கு முரணானது என தீர்ப்பளிக்க கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுக்கள் பிரீத்தி பத்மன் சூரசேன, மஹிந்த சமயவர்த்தன மற்றும் அர்ஜுன ஒபேசேகர ஆகிய மூவரடங்கிய நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த மனு மீதான விசாரணை 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 12ஆம் திகதி வரை ஒத்திவைத்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
எல்ல வெள்ளவாய வீதியில் இடம்பெற்ற விபத்தானது சாரதியின் கவனயீனத்தாலேயே ஏற்பட்டுள்ளதாக போக்குவரத்து பிரிவிற்கு பொறுப்பான பிரதி பொலிஸ் மா அதிபர் இந்திக ஹப்புகொட தெரிவித்துள்ளார். சாரதியினால் கட்டுப்படுத்த முடியாமல் போனதால் அது வீதியை விட்டு விலகி பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளானதாக அவர் கூறியுள்ளார். கடந்த 4ஆம் திகதி இரவு சுற்றுலா சென்று திரும்பிய தங்காலை மாநகர சபை ஊழியர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினரை ஏற்றிச் சென்ற பேருந்து எல்ல வெள்ளவாய பிரதான வீதியின் 24வது மைல்கல் பகுதியில் பள்ளத்தாக்கில் விழுந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் 15 பேர் உயிரிழந்த நிலையில் 17 பேர் காயமடைந்தனர். விபத்து குறித்து பல பிரிவுகள் ஊடாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் போக்குவரத்து பிரிவின் பிரதி போலீஸ் மா அதிபர் அது தொடர்பில் கருத்து வெளியிட்டார். எல்ல ராவணா எல்ல பகுதியில் இடம்பெற்ற விபத்து குறித்து விசேட விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. மோட்டார் வாகன ஆய்வாளர்கள் சென்று ஆராய்ந்துள்ளனர். பதுளை மற்றும் பண்டாரவளை பிரிவிற்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபரின் அறிவுறுத்தல்கள் மற்றும் உத்தரவுகளின்படி விசேட விசாரணை இடம்பெறுகிறது. பேருந்து சாரதியின் அலட்சியத்தால் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. 25 வயதுடைய ஒருவரே பேருந்தின் சாரதியாக செயற்பட்டுள்ளார். அவரால் பேருந்தை கட்டுப்படுத்த முடியாமல் போகவே இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக போக்குவரத்து பிரிவிற்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் இந்திக ஹப்புகொட குறிப்பிட்டுள்ளார்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.